வணக்கங்க. இன்னைக்கு நாம திருமண பொருத்த பாடத்துல பன்னெண்டு பாவங்களுடைய பங்களிப்பு திருமணத்துக்கு எப்படிப்பட்டதாக இருக்க போகிறது, நம்ம கிரக கிரகங்களை நம்ம திருமணத்துக்கு எப்படி பார்த்தோமோ முழுக்க முழுக்க திருமணத்துக்கு மட்டும் ஒவ்வொரு பாவமும் என்னென்ன மாதிரியான செயல்பாடுகளை செய்யும், நம்ம பலன்கள் எடுக்கும்போது அந்த பாவத்தை எப்படி பயன்படுத்தணும், ஒருவேளை ஒரு பாவத்திலிருந்து கிரகம் நடத்துறதை பொறுத்தும் ஒரு திசை நடத்துறதை பொறுத்தும், ஸோ இதை பொறுத்து நம்ம முடிவெடுக்க வேண்டியது இருக்கனால நமக்கு பன்னெண்டு பாவங்கள் திருமணத்துக்கு என்ன வேலைகள் செய்யும் அப்படிங்கிறத நம்ம ஒவ்வொரு பாவமா நம்ம பார்த்துடலாங்க. ஸோ இங்கு பாவங்கள் எப்போதுமே தனித்து இயங்காது, ஒரு பாவம் இன்னொரு பாவத்தோட சேர்ந்துதான் இயங்கும். ஸோ நீங்க எந்த லக்கணமா இருந்தாலும் ஒன்றாவது வீடு என்பது லக்கணம், ஏழாவது வீடு என்பது பார்ட்னர். இந்த ரெண்டு வீடு சேர்ந்துதான் ஒரு திருமண வாழ்க்கையை தீர்மானிக்கிறது. அப்போ இந்த ஒன்னு ஏழு அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு பாவமும் ரெண்டு ரெண்டு பாவமா சேர்ந்து வேலை செய்யும். அதை நாம தெரிஞ்சுக்கிட்டோம்னா ஈஸியா இந்த பாடத்தை உங்களால அப்டேட் பண்ணிக்க முடியும். சோ இப்ப இங்க ஒன்னாம் பாவம் நாம எந்த நபரோ அந்த நபரோட திறன், ஒழுக்கம் சார்ந்த விஷயங்கள், நல்லவரா கெட்டவரா, அப்புறம் உடல் திறன், தகுதி திறன், சிந்திக்கும் திறன், அவருடைய செயல்பாடு, வாழ்க்கை முறைகள், ஸோ இது எல்லாத்தையுமே ஒன்றாம் பாவத்தை வைத்து தான் நம்ம தீர்மானிப்போம். ஸோ இது வீக்கா இருந்தால், ஒன்னாவது வீடு வீக்கா இருந்தால் ஜாதகருடைய இயல்பு தன்மையே இல்லை, செயல்பாடு இல்லை அப்படிங்கிறத நாம புரிஞ்சுக்க முடியும். ஸோ அதே மாதிரிதான் ஏழாவது வீட்டை வைத்துக் கொண்டு வரக்கூடிய பார்ட்னர் அவருடைய பர்சனாலிட்டி, நேர்மை, ஒழுக்கம், அவருடைய திறன், அவர் எங்கிருந்து வருகிறார், என்ன மாதிரியான வேலை வாய்ப்பு, படிப்பு, எந்த திக்கிலிருந்து வருகிறார், அவருக்கான சுற்றுச்சூழல்கள் எப்படி இருக்கிறது, சோ எந்த திசையிலிருந்து வருகிறார், எத்தனை பேரோடு இருக்கிறார், இது எல்லாத்தையும் மொத்தமா நம்ம பார்க்கிறது வந்து ஏழாம் பாவத்தை வைத்துக்கொண்டு, ஏழாம் பாவாதிபதியை வைத்துக்கொண்டு நாம தீர்மானிக்கிறோம். சோ இது பாவத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான இந்த விஷயம். ஒன்றாம் இடம் நம்மளுடைய திறன்களை வைத்தும், ஏழாம் இடம் எதிர் நபரோட திறனை வைத்து நாம முடிவெடுக்கிறோம். சரி, இப்ப இதை நம்ம ஒரு சின்ன ஸ்டார்டிங் பாயிண்ட்ல எடுத்துக்கிட்டு திரும்ப நான் ரிட்டர்ன் இந்த இடத்துக்கே வர்றேன். அதே மாதிரிதான் ரெண்டாவது வீடு இவங்களுக்கு, அது ரெண்டாவது வீடு, இதுக்கு ரெண்டாவது வீடு, இதுக்கும் ரெண்டாவது வீடு.
அப்போ இரண்டாவது வீடு என்பது நமக்கு குடும்பம், பொருளாதாரம், கூட்டு சிந்தனை, இணைந்து வாழ்தல் போன்ற இந்த செயல்பாடுகளை திருமணத்து ரிலேட்டடா ரெண்டாம் பாவம் இந்த ரெண்டு விஷயம் தான். பேச்சு, குடும்பம், பொருளாதாரம், இந்த மூணு விஷயத்தை தான் பெரும்பாலும் நமக்கு இருக்கு. இன்னும் நிறைய விஷயம் ரெண்டாம் பாவத்துல இருக்கு. திருமணத்துக்கு நமக்கு தேவையானது இந்த ரெண்டு மூணு விஷயங்கள் தான். அப்போ லக்கணத்துக்கு இரண்டாவது வீடு நன்ற நல்ல பாவ தொடர்புகள், நல்ல கிரக தொடர்புகள், நல்ல சுபத்தன்மைகள் பெற்றிருக்கும் பட்சத்துல அவருக்கு குடும்ப வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் புதிய வருவை ஈஸியா இருக்கும். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா பொருளாதார வரவுகளும் நன்றாக இருக்கும். அப்போ இந்த ஜாதகருக்கு இங்க ஒரு பாவக்கோள் இருக்கு, இங்க ஒரு பாவ கிரகத்தோட தொடர்பு இருக்கு அப்படின்னா, அதோட தசாபுத்தி நடக்குது அப்படின்னா, அப்ப இரண்டாவது வீடு பாதிக்கப்பட்டிருந்தால் ஜாதகருக்கு குடும்பம் பாதிக்கப்படும். இந்த ஒண்ணு ஏழு மட்டுமே இல்லாம இது மட்டுமே பாதிச்சிருந்தா ஃபேமிலி சஃபர் ஆகி டைவர்ஸ் செப்பரேஷன் போக வேண்டிய நிலை வரும். அது திருமணம் செய்யறது ரொம்ப டிலே ஆகிற மாதிரி சூழல் கொடுக்கும். கூட்டு குடும்பத்தில் இருக்க முடியாம தனி குடித்தனம் சார்ந்து போக வேண்டிய நிலைகள் வரும். குடும்பத்தில் அடிக்கடி சண்டை, கலகம், பிரச்சனைகளை தரக்கூடிய வாய்ப்பை கொண்டு வந்து விட்டுரும். அப்போ இரண்டாம் இடம் என்பது திருமணத்துக்கு ரொம்ப முக்கியமான பாவம். ஒன்றாவது வீடு எப்படி ஜாதகரின் திறன், திறமை, ஒழுக்கம், நேர்மை, தன்னுடைய முழுமையான மொத்த விஷயத்தையும் நம்ம பார்க்கிற மாதிரியே இரண்டாம் இடம் அவருடைய குடும்பத்தை பத்தி பார்க்கிறோம். அதே மாதிரிதான் எட்டாவது வீடு, லக்கணத்திற்கு எட்டாவது வீடு, ஏழாம் பாவத்துக்கு இரண்டாவது வீடான இந்த வீடு நாம பார்ட்னருடைய குடும்பம், பார்ட்னருடைய பொருளாதாரம், இந்த ரெண்டு விஷயத்தையும் அந்த இடத்துல இருந்துதான் பார்க்க வேண்டியது இருக்கும். அப்ப இந்த இடத்துல பாவ கிரகம் இருந்தால் இதுல ஆண்கள் தொண்ணூறு சதவீதம் மனைவி வீட்டுல போய் ஐக்கியமாகிறது ரொம்ப ரேர். சோ இப்ப சமீப கால ஸ்டேட்டஸ் வேணா தொண்ணூ பத்து பர்சன்ட்ல இருந்து பதினஞ்சு இருபது கூட ஆகலாம். பட் அதனால என்ன ஆகும்னா எட்டாம் இடம் பாவ கிரகம் பாதிக்கப்பட்டிருந்தால் அவர்கள் எந்த வீட்டுக்கு குடித்தனம் போகிறார்களோ, அதாவது மனைவி வீட்டுக்கு போறாங்க, மனைவி வீட்டுல செட்டில் ஆகுறாங்க அல்லது கணவன் வீட்டுல செட்டில் ஆகிறது, எட்டாவது வீடு பாதிக்கப்பட்டிருந்தால் நிச்சயமாக அது கலகம், பிரிவினை, பிரச்சனை, வழக்கு, வம்பு, இது மாதிரி பிரச்சனைகளை கொண்டு வந்து விட்டுரும். சோ இது வந்து ஆண்களுக்கு பத்து டு பதினஞ்சு சதவீதம் இருக்கலாம். ஆனா பெண்கள் பெரும்பாலானவர்கள் தனி குடித்தனம் போகாத குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா பெண்கள் கணவனோட வீட்டுலதான் போவாங்க. அப்போ அவங்களுக்கு பார்ட்னரை குறிக்கிறது ஏழாவது வீடு, பார்ட்னரோட குடும்பத்தை குறிக்கிறது ரெண்டாவது வீடு. அவங்களுக்கு கல்யாணத்துக்கு அப்புறமும் அந்த இருக்கக்கூடிய குடும்பம் ரெண்டாவது வீடு தான். பார்ட்னருக்கு இங்க எப்படிப்பட்ட வர குடும்பம் இருக்கும் அதை பத்தி எல்லாம் டிஸ்கஸ் பண்ற பாவம் வந்து எட்டாவது வீடா இருக்கிறதுனால அப்ப எட்டாவது வீடு சுபத்தன்மைகள் இருந்தாதான் நீங்க என்ன ஆகும், புகுந்த வீடு, அதாவது கணவனோட வீட்டிலையும் அந்த மனைவியோட வீட்டிலையும் போய் நீங்க செல்வாக்கா இருக்க முடியும், சந்தோஷமா இருக்க முடியும், அனைவரும் கூட்டமைப்போட செயல்படுற ஒரு வாய்ப்பு கிடைக்கும்.